ஓம் மகா கணபதியே நமக. ஓம் குருவே சரணம். முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசிங்கப்படுத்தியவர்களின் முன் அசுர வளர்ச்சி பெற்று கோடீஸ்வரனாகும் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த உலகம் வந்து ஒருத்தவங்க நல்லா பேரும் புகழோட மிகப்பெரிய பணக்காரங்களாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப பெரிய பணத்தில் பெரிய ஆளாக இருக்காங்க, நல்லா கோடீஸ்வரன் இல்லை ஒரு லட்சாதிபதியோ, நல்லா பெரிய சொத்துக்கான அதிபதி, பணத்துக்கு அதிபதி, புகழுக்கான அதிபதியாக இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஒன்றும் வேணாம், பணத்துக்கு அதிபதி இருந்தாவே இருந்தாவே போதும். பணத்தில் பெரிய ஆளுன்னு வச்சுக்கலாம், அவங்கள ரொம்ப ஆகா ஓஹோன்னு புகழ்வாங்க. அவங்கள ரொம்ப நெருங்கி நெருங்கி அவங்கக்கிட்ட போய் சொந்தம் கொண்டாட போவாங்க. சரிங்களா? அவங்களே தள்ளி போனாலும் இவங்க வந்து ரொம்ப அவங்கள காந்தம் இருக்கிற மாதிரி அவங்கள நோக்கி போவாங்க. இதே ஒருத்தவங்க பணம் இல்லாமல் கடனாளியாக இருந்தால், சரிங்களா, கடனாளியாக இருந்து ரொம்ப ஏழ்மையான நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள விட்டு விலகி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களே கூப்பிட்டாலும் அவங்க மதிக்க மாட்டாங்க. அவங்க கூப்பிட்டாலும் பார்த்தும் பார்க்காத மாதிரி போவாங்க. அதே மாதிரி வந்து அவங்க இதை அவங்ககிட்ட இந்த ஃபோன் வந்தாலும் ஃபோனை அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. அந்த மரியாதை வந்து அந்த அளவுக்கு குறைஞ்சிரும் அவங்களுக்கு. சரிங்களா? இதுதான் இந்த உலகம். அதாவது பணம் இருந்தால் வேணுன்றதும் பணம் இல்லைன்னா அவங்க மேலே பழி போடுறதும் இந்த உலகத்தில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். சரிங்களா? பணம் வச்சிருக்கிறவன் தப்பு, அவன் மேலே தவறே இருந்தால் கூட அதை வந்து சரின்னு சொல்லுவாங்க. பணம் இல்லாதவன் கடனாளியாக இருக்கான்னு வச்சிங்களா, அவன் வந்து ஏதாவது ஒரு சின்ன தவறே கூட பண்ண தேவையில்ல, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கினாலும் அவனை தான் எல்லாரும் வந்து ரொம்ப திட்டுவாங்க, ரொம்ப அவன் மேலே தான் பழி எல்லாத்தையும் தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரிப்பட்ட உலகம் தான் இந்த உலகம். சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னால் ஜாதகம் பார்த்துட்டு போனார். இப்போ ரீசெண்டாக வந்தார் அவர் திரும்ப. சரிங்களா? வந்தார், ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொன்னார். ஏன்னா அந்த சொந்த பந்தங்களை பற்றி வந்து கொஞ்சம் சொல்லணும், அதனால தான் இது ரொம்ப முக்கியமான விஷயம். அவருக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு தான் வந்து ஃபஸ்ட்டு. அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் ஏற்பாடு பண்ணிட்டார், கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டார். பொண்ணுக்கு இருபது வயசு ஆகுது, கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டார். ஆக்சுவலாக என்னென்னா, அந்த பார்த்த மாப்பிள்ளை வந்து அவங்க கவர்மெண்ட் வேலை அந்த பையனுக்கு. அதனால் அவங்க வந்து எதையும் பார்க்கல. அதே மாதிரி அவங்க குடும்பம், இந்த பொண்ணோட குடும்பம் வந்து நல்லா வசதியான குடும்பம், பாரம்பரிய வசதி, நல்ல வசதியான குடும்பம் அவங்க. சரிங்களா? அந்த பொண்ணு பையனோட குடும்பம் வந்து வசதியெலாம் கிடையாது. அவங்க அப்பா செக்யூரிட்டி, ஏதோ ஒரு கம்பெனியில் செக்யூரிட்டியாக இருக்கார். செக்யூரிட்டின்னு நான் அதை வந்து தவறாக சொல்லலை, ஒரு செக்யூரிட்டியாக இருக்கார், அவ்வளோதான். சரிங்களா? மற்றபடி குடும்பத்தில் சொத்தோ எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு வீடு இருக்குது, சொந்த ஊரில் ஒரு வீடு இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அந்த பையன் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கான். எப்படியோ யாரையோ பிடிச்சி எப்படியோ கிடைச்சதோ தெரியல, கவர்மெண்ட் எம்ப்ளாயி அந்த பையன். அதனால் வந்து இவங்க வந்து பாரம்பரியத்தையும் பார்க்கல, அந்த என்ன சொல்கிறது, அவங்க வந்து பணக்காரங்களான்னு பார்க்கல. சரி பையன் கவர்மெண்ட் வேலையில் இருக்கான், அதனால் நம்ம கொடுக்கலான்னு துணிஞ்சு இது பண்ணிட்டாங்க. பேசி முடிச்சாச்சு, கல்யாணம் பேசி முடிச்சாச்சு. அந்த பையன் வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நூறு பவுன் போடணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. நூறு பவுன் எங்கள் பையனுக்கு போடணும்னு இவங்களும் சரின்ட்டாங்க. சரிங்களா, சரின்ட்டாங்க. அதுக்கடுத்து வந்து நிச்சயதார்த்தமும் நடந்து முடிஞ்சு போச்சு. நிச்சயதார்த்தம் நடந்ததில் இவங்க ஒரு பத்து பவுன் அந்த மாப்பிள்ளைக்கு இவங்க போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு. போட்டதும் அதுக்கடுத்து வந்து இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் அது ஃபோ இப்போ தான் ஃபோன் வந்துட்டு இல்லையா, ஃபோன் வாங்கி பேச ஆரம்பித்தாங்களா. அதில் வந்து அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கொஞ்சம் சந்தேகப்பட்டுருக்கான். நீ நான் அழகாக இருக்கிற, நீ யாரையோ லவ் தான் பண்ணியிருக்கணும், நீ வந்து இந்த மாதிரி ஒரு டைம் ரெண்டு டைம் கேட்கும்போது அந்த பொண்ணு கேஷுவலாக விட்டுடுச்சு, இவன் சும்மா விளையாட்டு கேட்குறான்ட்டு. ஆனால் இதையே அவன் மென்ஷன் பண்ணி நீ எப்போ பார்த்தாலும் இல்லை நீ வந்து பொய் சொல்கிற, உண்மையை சொல்லுன்னு இந்த மாதிரி ஒரு மாதிரி சந்தேக பேர் வழியாகவே அந்த பொண்ணுக்கிட்ட அவன் அவனோட மோட்டிவேஷன் அப்படி தான் இருந்திருக்கு. அதே சமயம் அந்த மாப்பிள்ளை வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நகைலாம் வந்து எடுத்து போய் வெயிட் பார்த்துருக்காங்க. அப்புறம் வந்து அந்த தங்கம் ஒரிஜினலாக தங்க ஒரிஜினா அதாவது என்ன சொல்கிறது சுத்தமான தங்கமாக அப்படின்னு செக்லாம் பண்ணியிருக்காங்க அந்த மாப்பிள்ளை வீட்டில். இதெல்லாம் அந்த பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. எப்போ எடுத்தும் போய் அவங்க பத்து சவரன் போட்டிருக்காங்க, அதை எடுத்து போய் அவங்க செக் பண்ணியிருக்காங்க, வெயிட் பார்த்துருக்காங்க. அந்த கடையில் வந்து வேலை செய்கிற ஒருத்தன் வந்து இவங்களுக்கு வந்து ரிலேட்டிவ் ஆகும், அந்த பொண்ணு வீட்டுக்கு ரிலேட்டிவ். அவன் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், அந்த மாதிரி அந்த நகையை எடுத்துன்னு வந்து வெயிட் பார்த்துட்டு போனாங்க அப்படின்ட்டு. உடனே இவங்க கூடி பேசி, என்னடா இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் வேறு ஆகிப்போச்சு, இந்த மாதிரி இருக்காங்களா, நாளைக்கு அவங்க நம்ம பொண்ணை வந்து வரதட்சணை கொடுமையில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்களா, நம்ம தான் போடுறன்ற நகையை நூறு பவுன் போடுறேன்னு சொன்னோமா அதை வந்து நம்ம தான் ஒத்துக்கிட்டோமா, நாளைக்கு நம்ம பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது, வாழ்க்கையாச்சே என்ன பண்ணுறதுன்னு இவங்களுக்கு த தலை பிச்சின்னு இருக்காங்க. அந்த பொண்ணும் அது அதுவும் வந்து சொல்லிச்சு, இந்த மாதிரி அந்த பையன் ரொம்ப சந்தேகப்படுறான், எனக்கு பிடிக்கல எனக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டுது. சொன்ன பிறகு அதான் அதுதான் ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு இது சரி வராது, இப்போவே நம்ம வந்து இதை நிறுத்துறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த பையன் வீட்டில் எங்களுக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டு நகை அந்த இவங்க என்னென்னலாம் போட்டாங்களோ இது எல்லாத்தையும் வாங்கின்னு வந்துட்டாங்க. சரிங்களா, அதோட நின்று போச்சு அந்த பொண்ணோட நிச்சயதார்த்தம் நின்றுட்டு. இதை வந்து அந்த சொந்த பந்தங்கள்லாம் ரொம்ப பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவங்கள சுத்தமாகவே மதிக்கிறது இல்லை. சரிங்களா, அவங்க வந்து ரொம்ப தலைகுனிவாக போயிட்டு, ஏன்னா பொண்ணாச்சா, ஒரே பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்தம் ஆகி நின்று போச்சு. சொந்த பந்தம் எல்லாமே, அதாவது நம்ம அவங்கக்கிட்ட வருத்தமாக பேசுவாங்க, ஆனால் உள்ள மனசுக்குள்ளே சந்தோஷம். அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து அவமானம் தாங்க முடியாமல் ஒரு ரெண்டு மாதம் போய் வெளியூர்லலாம் இருந்துட்டு வந்திருக்காங்க. சரிங்களா, கொஞ்ச நாளைக்கு அந்த இதெல்லாம் அடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் போய் வெளியூர்லாம் இருந்துட்டு அப்புறம் வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து அப்புறம் வரேன்னு பார்த்தாங்க. இவங்கள மாதிரியே நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் உள்ளவங்க ஒரு வசதியான குடும்பத்தில் திரும்ப வந்து ஒரு நல்ல மா மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி இப்போ அந்த பொண்ணு நல்லா இருக்குது. சரிங்களா, அதாவது சொந்தக்காரங்க வந்து நம்ம வந்து டவுன் ஆகும்போது அவங்க ரொம்ப அவங்கள கையில் பிடிக்க முடியாத சந்தோஷம் தான் போடுவாங்க. ஆனால் கடைசியில் யார் ஜெயிச்சது? இவங்க தானே ஜெயிச்சாங்க. இன்றைக்கி அந்த பொண்ணு நல்லா இருக்குது, நல்லா தகுதியான குடும்பம், அவங்களுக்கு தெரியும் எல்லாமே. ஆக்சுவலாக வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ரொம்ப வசதியே இல்லாதவங்ககிட்ட வந்து இவங்க போய் சம்மந்தம் வச்சுக்க பார்த்தாங்க பார்த்தீங்களா, அவங்க புத்தியை காட்டாங்க கொண்டு போய் வந்து. ஆக்சுவலாக அவங்க வந்து அவங்க வந்து பாரம்பரியமாக பணக்காரங்களாக இருந்து அந்த பணத்தை இதுக்கு முன்னால் பார்த்துருந்தாங்கன்னு வச்சிங்களா, அவங்க வந்து அந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. போயிட்டு நகையை போய் வெயிட் பார்க்குறது, நல்ல தங்கம் தானான்னு உரசி பார்க்குறது, ஒரிஜினல் தங்கம் தானான்னு உரசி பார்க்குறது, இந்த மாதிரிலாம் யாராக இருந்தாலும் தகுதி வாய்ந்தவங்க பண்ண மாட்டாங்க. நம்பிக்கை உள்ளவங்க பண்ண மாட்டாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேலைலாம் அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால் இவங்க வந்து ஆக்சுவலாக அந்த பையன் கவர்மெண்ட் வேலை இருந்துட்டான், அதனால் பார்த்துட்டாங்க. சரி பொண்ணுக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளையாச்சா, கவர்மெண்ட் வேலை உள்ள மாப்பிள்ளையாச்சா அவங்க பார்த்துட்டாங்க. சரிங்களா? இன்றைக்கி அந்த பொண்ணு நல்லா இருக்குது, வேற ஒரு இடத்துல கல்யாணம் ஆகி ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி இவங்க தான் ஜெயிச்சவங்க. அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் கடந்த காலத்தில் உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாமே நீங்கள் பட்ட அவமானத்தையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்காங்க. சரிங்களா? ஆனால் இப்போ ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கார். ஒன்பதாவதுல குரு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம், அது வந்து கிடைக்காத ஒன்று. சரிங்களா? அதை நல்ல முறையில் பயன்படுத்தணும். ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணாலும் நடக்கும், நீங்கள் என்ன பண்ணாலும் சக்ஸஸ். இப்போ தனுசு ராசிக்காரங்க வந்து ஏகப்பட்ட பேர் ஏழரை சனியில் மாட்டிக்கின்னு அவங்க வந்து சொல்லும் போதெல்லாம் என்னால் த என்னாலே தாங்க முடியல, அவ்வளோ கஷ்டத்தை சொல்கிறாங்க. நான் அப்படி ஆகிட்டேன் இப்படி ஆகிட்டேன். பெரிய கோடீஸ்வரன் லெவலில் இருந்தவங்களாம் சாதா பத்து ரூபா இருக்கு இல்லைங்களா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா இருக்குல்ல, அந்த பத்து ரூபாய்க்கு கூட யார் யார் யாருக்கெல்லாம் கேட்கக்கூடாத போய்க்கெல்லாம் கையேந்திருக்காங்க. சரிங்களா? பல வேளை பட்னியெல்லாம் கடந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ஏழரை சனி அவங்கள என்னென்னலாம் எப்படி எப்படியோ முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க, எல்லாத்தையும் டவுன் ஆக்கிட்டுது. சரிங்களா? அந்த ஏழரை சனி. ஆனால் எதுக்கு சொல்கிறேன்னா, இது ஒன்பதாவது இடத்துல குரு, நீங்கள் என்ன பண்ணாலும் அதில் வெற்றியை கொடுத்தே தீருவார். வெற்றி மேலே வெற்றி வந்து தான் தீரும். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து நல்லா உழைச்சிங்கன்னா ஈஸியாக கோடீஸ்வரனாக மாறிடலாம். சும்மா நீங்கள் கோடு மட்டும் போடுங்க, அது பெரிய ரோடாக மாறும், உங்களுக்கான பாதையாக மாறும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வழியாக அது மாறும். அது வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி. திருமணம் ஆகலைன்னா, அதாவது ஒரு வருஷம் இருக்குது, இந்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக திருமணம் முடிச்சிடும், சூப்பராக இருப்பீங்க. திருமணத்தை மட்டும் முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃபே செட்டில்டு, உடனே குழந்தை பிறக்கும். சரிங்களா? அதாவது இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் தொடங்குற வேலையாக இருந்தாலும் சரி தான், தொழிலாக இருந்தாலும் சரி தான், அதெல்லாம் இமாலய வெற்றி பெறும். இமாலய வெற்றி. மிகப்பெரிய நிறுவனங்கள், மிகப்பெரிய கம்பெனிகள்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டத்தை அவங்க வெயிட் பண்ணி நேரம் பார்த்து கரெக்டாக அவங்க ஆரம்பித்த குத்தம் தான் அவங்க வந்து மிகப்பெரிய ஆளாக இருக்காங்க. நம்ம சும்மா வெளியிலேருந்து பார்க்கும்போது ஆ பெரிய கம்பெனின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது ஆரம்பித்த காலகட்டம் பார்த்தா இந்த ஒம்போதில் குரு, அஞ்சில் குரு, ஏழில் குரு, பதினொன்றில் குரு, இது எல்லாத்தையும் விட ஒம்போதில் குரு இருக்கும்போது தான் மிக சிறப்பு, மிக சிறப்பு. சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்க, அந்த கொடுப்பனை இருக்கிற குத்தம் தான் இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க.
பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்லுது, என் மூலமாக சொல்லுது, இந்த மாதிரி நல்ல நேரம் இருக்குது, இதை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணனாலும் உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வமோ அதை நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்குது, மிகப்பெரிய ஆளாக மாறலாம். இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள், அதை தடுக்க யாராலுமே முடியாது. இந்த நேரத்தை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் எதிர்நீச்சல் போடுற மாதிரி தான் ஆகிடும். சரிங்களா? இன்னும் வந்து மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு நல்ல நேரம் தான். சரிங்களா? அதாவது இந்த ஒரு வருஷம் ஒம்பதில் குரு இருக்கும்போது சூப்பராக இருப்பீங்க. பத்தில் குரு வரும்போதும் நல்லா தான் இருக்கும், பதினொன்றில் குரு வரும்போதும் சூப்பராக தான் இருக்கும். சரிங்களா? அந்த மூணு வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் இந்த ஒம்பதில் குரு வரும்போது நீங்கள் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், மிகப்பெரிய வளர்ச்சி, எக்ஸலண்ட்டாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் தான் ராஜா, நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் சொல்கிறது தான் தீர்ப்பு. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்க முடியாத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.